Welcome to Mani Talkies. Norah இது வந்து சவுதி அரேபியா திரைப்படம். கேன்ஸ் திரைப்பட விழாவில் கலந்துக்கிட்ட முதல் திரைப்படமும் முத முதல் சவுதி அரேபியா திரைப்படம் இதுதான். கதை வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு திரைப்படம். இந்த படத்தை பார்க்கும்போது அந்த நாட்டில் வந்துட்டு எந்த அளவுக்கு பெண்ணடிமைத்தனம் இருக்குன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். உண்மையிலே வந்துட்டு இங்கே இருக்க இங்கே இருக்கிற நம்ம நாட்டில் இருக்கிற வந்து பெண்கள் எவ்வளோ சுதந்திரமாக இருக்காங்கன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்போ அந்த கதையை வந்து சுருக்கமாக சொல்கிறேன். நோராங்கிறது வந்துட்டு ஒரு ஹீரோயின் கேரக்டருடைய பேர் இது. அந்த ஒரு அந்த ஒரு நகரத்திலேருந்து ரொம்ப தள்ளி இருக்கிற ஒரு உள்ளூர் கிராமம் தான் வந்துட்டு ஒரு அந்த கிராமம். அந்த கிராமத்தை வந்து ஒரு படிப்பறிவு வந்து அதிகம் கிடையாது. அங்கே வந்து இருக்கிற ஒரு பள்ளிக்கூடத்துக்கு வந்துட்டு ஒரு ஒருத்தர் வந்து ஆசிரியராக வேலை செய்ய வராரு. அந்த பசங்களுக்கு வந்து மொத்தம் ஒரு பத்து, அந்த வகுப்புல வந்து மொத்தம் பத்து பேர் தான் இருப்பாங்க. ஏழாவது எட்டாவதாக படிக்கிறாங்க. அதாவது பரீட்சைன்னா என்னென்னு தெரியாத ஒரு மாணவர்கள். அவர்களுக்கு அந்த பரீட்சை என்னென்னு கூட வந்து விளக்கமாக சொல்கிறாரு. சொல்லிக் கொடுக்குற வந்துட்டு உங்களுக்கு வந்து மறுநாள் வந்துட்டு எப்படி படிச்சிருக்கேங்கிறத வந்துட்டு நான் டெஸ்ட் பண்ணி பார்க்குறது தான் பரீட்சை. அதுக்கு வந்து உங்களுக்கு வந்து மார்க் நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. இப்படி வந்து அவர் சொல்லிக் கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் பரீட்சை நீங்கள் நல்லா எழுதுனீங்கன்னா உங்களுக்கு வந்து பரிசு ஒன்று தருவேன் அப்படின்னு சொல்கிறாரு. இவங்களை வந்துட்டு இவன் வந்து அந்த சைதுன்னு ஒரு கேரக்டர் சின்ன பையன் வந்து இவருடைய ஸ்டூடெண்ட் வந்துட்டு வீட்டில் போய் தன்னுடைய அக்காக்கிட்டே, அவள் பேர் தான் நோரா, அவங்ககிட்டே வந்துட்டு இந்த மாதிரி விஷயத்த சொல்லி வந்துட்டு சொல்லிக் கொடுன்னு சொல்லி அவளை கேட்குறான். அவளை வந்துட்டு சொல்லித்தரா. இப்போ அவன் தான் வந்து வகுப்பில் வந்து நல்லா எழுதியிருக்கான். அப்போ வந்து பரிசு கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது வாத்தியார்கிட்ட, இல்லை நாளைக்கு தரேன் அப்படின்னு வந்து ஒரு சொல்கிறார். இல்லை நீங்கள் ப்ராமிஸ் பண்ணீங்கல்ல எனக்கு இப்போ நல்லா எழுதுனா பரிசு தரேன்னு, ஆனால் பரிசு கொடுங்க அப்படின்னு சொன்னோடனே இப்போ இவர் என்ன பண்ணுறாரு, உடனே வந்து அவனை உட்கார வச்சு உடனே அழகான ஒரு டிராயிங் வரைகிறேன் அப்படியே உட்கார் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து அவனை வரைஞ்சி கொடுக்குறாரு. அதை வந்து அப்படியே தத்ரூபமாக இருக்கிற பார்த்துட்டு நேராக அக்காவிட்ட போய் கொடுக்குறான். அக்கா வந்துட்டு பார்த்துட்டு ரொம்ப ஆச்சரியப்படுறா, சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அந்த ஊரில் வந்துக்கிட்டு இவளுக்கு வந்துட்டு அதே மாதிரி தன்னையும் வரையணும்னு சொல்லி அவளுக்கு ஒரு ஆசை உண்டாகுது. அது எப்படி வந்துட்டு அந்த ஆசிரியர்கிட்ட போய் அப்ரோச் பண்ணி தன்னை வரைஞ்சி எடுக்க, அதாவது தன்னை வந்து வரைய சொல்லி அவளை அப்ரோச் பண்ணுறாங்கிற விஷயந்தான் இந்த படத்தோட முக்கியமான இது. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேருக்கு வந்து ஒரு பழக்கமாகி அங்கேருந்து ஊரை விட்டு போகிறதுக்கு வந்து முடிவு போ முடிவெடுக்கும்போது அதோடைய விளைவுகள் என்னங்கிறது தான் படம் உங்களுக்கு. ஏன்னா அப்படி ஒரு மத கட்டுப்பாடு உள்ள ஒரு இடத்துல வந்துக்கிட்டு ஒரு பொண்ணை கூட்டுட்டு வெளியேறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது.
அது அது வந்து இந்த கிளைமேக்ஸ் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதேமாதிரி இந்த இந்த பொண்ணோட வீட்டுக்கு ஏற்றாப்புல ஒரு பெட்டி கடை ஒன்று இருக்குது. அந்த பெட்டி கடையில் வந்துட்டு சிகரெட்டு மேகசின் வந்து அங்கே விற்கக்கூடாது. ஆனால் வந்துட்டு இங்கே பான்பராக்கு எல்லாம் விற்கிற மறைமுகமாக விற்கிற மாதிரி அந்த ஆள் வந்துட்டு சைடில் வச்சு விற்பான். இந்த பொண்ணு அங்கே போய் வந்துட்டு மேகசின் வாங்கிட்டு வந்து வீட்டில் வந்து தெரியாமல் படிக்கும். அதே மாதிரி இந்த ஆள் வந்துட்டு சிகரெட்டு வாங்கி வாத்தியார் சிகரெட் வாங்கி சிகரெட் வாங்குவாப்புல. இப்போ அந்த பெட்டி கடையில் தான் வந்துட்டு இவ இவருடைய கண் இவருடைய கண்ணை பார்த்து அவன் வந்து வரைய ஆரம்பிப்பான். பெட்டி கடைக்காரன் அதுக்கு சப்போர்ட் பண்ணுவான். இப்படி வந்து அந்த கிராமத்தில் இருக்கிற ஒரு கட்டுப்பாட ஒரு கிராமத்தை இவ்வளோ விஷயங்கள் நடக்கும்போது எப்படி அவரோட பின் விளைவுகள் உண்டாங்கிறதான் வந்துட்டு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக சொல்லியிருக்காங்க. அவசியம் பாருங்கள். இது விரைவில் ஓடிடியில் வரும், மிஸ் பண்ணாமல் பார்த்துருங்க. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
I'm finally facing it all, fearless.